இன்றைய இறைவார்த்தை.
நான் தாவீதுக்கு அருளிய தூய மாறாத வாக்குறுதிகளை உங்களுக்கும் தருவேன். திருத்தூதர் பணிகள் புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
ஜெபம். வாக்குறுதிகளின் தெய்வமே, என்னுடைய வாழ்க்கையிலே எண்ணற்ற வாக்குறுதிகளை நீர் நிறைவேற்றி நன்மையான காரியங்களை செய்து கொண்டே இருக்கிறீர். இன்றைய நாளின் ஆசீரும் வாக்குறுதிகளை எல்லா மக்கள் வாழ்விலும் நிறைவேற்றி நீர் வழி நடத்துவீராக. இந்த ஆலயமும் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகின்ற ஆலயமாக எங்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கிறீர். இந்த ஆலயத்தை சந்திக்கின்ற ஒவ்வொருவரும் உமது வாக்குறுதிகளை பலனாக பெற்றுக்கொள்ள, ஆசீராக பெற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆமென்.